இன்று மேலும் ஒரு mahindra ஒருவரின் கனவையும் நம்பிக்கையையும் நனவாக்க உள்ளது. இங்கு யார் வந்தாலும் அவர்களுடைய நம்பிக்கையிலும் கனவுகளிலும் mahindra ஒரு பாகமாகி விடுகிறது. மக்கள் கார்களை பார்த்துக் கொள்கிறார்கள், கார்களும் அப்படித்தான். இப்பொழுது எல்லா கார்களும் அப்படித்தான் என்று சொல்வீர்கள்.
ஆமா, எல்லா காரும் இதான் செய்யுது.
<laughs> பாருங்க, இப்ப நீங்க mahindra ஜியோவை வாங்க விரும்புறீங்க இல்லையா? அதாவது உதய் மஹிந்திராவோட லாஸ்ட் மொபைலிட்டி வாகனம். இந்த வண்டி உதய் நெக்ஸ்ட் ப்ரோக்ராமோட கிடைக்குது. இது கண்டிப்பா உங்களோட நலன் விரும்பியா இருக்கும்.
அது எப்படி?
Mahindra உதய் நெக்ஸ்ட் ஓட்டுநர்கள் மற்றும் அவங்களோட குடும்பத்தினருக்காகவும் அவங்க எதிர்காலத்தை பத்தி சொல்லக்கூடிய சில விஷயங்களும் இருக்கு. இதன் இலக்கு நீங்க இருபது லட்ச ரூபாய் வரைக்கும் காப்பீடு பெறுவது, சிறுவர்களுக்கு எதிர்காலத்திற்கான காப்பீடு, தொழில் ஆலோசனை, வணிகம், முதலீடு, அரசாங்க கொள்கைகள் மற்றும் போதைப் பொருள் கட்டுப்பாடு பற்றிய தகவல்களும் கிடைக்கிறது. இதில் மது, பீடி, குட்கா போன்றவை அடங்கும். இதிலிருந்து விடுபடுவதற்கான வழிகளும் சொல்லப்பட்டுள்ளன. இது எல்லாமே உங்களோடது. உங்களோட இன்றைய தினமும் நாளைய பாதுகாப்பும் எங்கள் பொறுப்பு.
mahindra ஒரு குடும்ப நபர் போல யோசிக்குது. எங்களோட நலன்ல எவ்வளவு அக்கறை செலுத்துறாங்க.
ஆமா, நீங்க மஹிந்திராவோட குடும்பம் தானே?
எனக்கு எப்பவுமே கார்னா ரொம்ப பிடிக்கும். நீங்க Mahindra Uday நெக்ஸ்ட் காரை பத்தி சொல்லி என்னை தெளிவா புரிய வச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் நான் எதை பத்தியும் யோசிக்க மாட்டேன்.
அப்படின்னா வண்டி புக் பண்ணிடுங்க.
இப்பவே பண்ணிடுறேன்.
வாங்க.